Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் குக்கர் தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் குழையாமல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சி வரட்டும். எண்ணெய் காஞ்சி வந்ததும் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் தக்காளி சாதத்துக்கு. இது கூட பிரியாணி ஸ்பைசஸ் ஒன்று ஒன்று சேர்த்துக்கிறேன். கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, பட்டை இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று சேர்த்துக்கிறேன். இது கூட பிரிஞ்சி இலை ஒன்று கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதங்கி வரணும். இது கூட பாதி அளவுக்கு வெந்ததும் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் தான், அதனால் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பல் வந்து பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கலருக்காக மட்டும்தான், இதுக்கு வந்து காரம் இருக்காது. எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே கலந்து கொடுக்கும்போது கலர் நல்லா கிடைக்கும். தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் கிளறிட்டு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு தக்காளி வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக வந்து மசிய வெந்து வந்துடும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்குறேன். தக்காளி நல்லா மசிய வெந்து வரணும், தோலெல்லாம் சுருண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்க்கணும். நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து புதினா வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி கொடுக்குறேன். கிளறி கொடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி வந்து சேர்க்குறேன். இது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து விட்டுடலாம். பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா காஞ்ச பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் தக்காளி மட்டும் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம்.
நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வீட்டு சாப்பாடு அரிசியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் பத்து நிமிஷம். அதை க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம ட்ரையாக வந்து அரிசியை வதக்கி சேர்க்கும்போது நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். அதுக்காக ஒரு நிமிஷம் அளவுக்கு தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிற அளவுக்கு வந்து நல்லா கிளறி கொடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்ததும் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் பாசுமதி அரிசி, சீரக சம்பா அரிசி எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி அளவு சரியாக இருக்கும். எல்லாம் கொதித்து வந்ததும் நல்லா கிளறிட்டு உப்பு செக் பண்ணிக்கிட்டு மூடி போட்டு மூடிடுறேன். எப்பவும் போல் மூணு விசில் விட்டு இறக்குனா வந்து உதிரி உதிரியான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். டக்குன்னு செய்கிற ரெசிபி இது. பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம் எல்லாமேன்னு. பேச்சுலர்ஸாக இருந்தாலும் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சீக்கிரமாக தயார் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியான்னு. நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான் வந்து ரெடி ஆகிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து பேக் பண்ணிடலாம். இது கூட வந்து புடலங்காய் சில்லி, தயிர் வெங்காயமும் இது கூட சேர்த்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் சீக்கிரமாக வந்து செய்யணுன்னா இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.